வணக்கம். சித்த மருத்துவம் ஜட்ஜ் we பலராமையாவோட அவரோட புத்தகத்திலிருந்து உடல் வெப்பத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னன்றதை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு வந்து அவங்க என்ன மாதிரியான குறிப்புகள் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா, ஐயா எனக்கு வயது 32. கடந்த சில நாட்களாக தொண்டையில் சளி இருப்பது போல் ஒரு உணர்வு உள்ளது. இருமலோ இளைப்போ இல்லை, பேசவோ மூச்சு விடவோ தடை இல்லை. இருப்பினும் தொண்டையில் ஏதோ அடைப்பது போன்ற உணர்வு. இது மிக்க மன உளைச்சலை தருகிறது. இந்த குறைக்கு தக்க மருந்து கூறி எனது கவலையை போக்க வேண்டுகிறேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தங்களுக்கு உடல் நோய் அதிக உஷ்ணத்தால் உண்டான நோய். முக்கியமாக உடலில் 2 குற்றங்கள் இருக்கக்கூடாது. 1 கபக்குற்றம், 2 மலக்குற்றம். மலம் ஆசனத்தில் வந்து அடைப்பு ஏற்படக்கூடாது. அதை போலவே நெஞ்சில் சளி இருக்கக்கூடாது. கீழ்கண்ட மூலிகைகள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதிமதுரம் 50 கிராம், அக்ரஹாரம் 50 கிராம். அக்ரஹாரத்தை மாத்திரம் ஒன்றிரண்டாக இடித்து ஒரு சட்டியில் இட்டு லேசாக வாசனை கிளம்பும் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கொள்ளவும். பிறகு அதிமதுரம் அக்ரஹாரம் இரண்டையும் சேர்த்து இடித்து சலித்து சீனி 50 கிராம் சேர்த்து கலக்கி புட்டியில் அடைத்து வைத்துக் கொள்ளவும். இதில் அரை தேக்கரண்டி அளவு காலை மாலை வெந்நீரில் சாப்பிடவும். குறிப்பு: அக்ரஹாரம் அசல் அக்ரஹாரமாக இருக்க வேண்டும். கடையில் ஏதோ வேறை கொடுத்து ஏமாற்றுவார்கள், கேட்டு வாங்குங்கள்னு கொடுத்துருக்காங்க. இந்த புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1960-70களில் வந்து புத்தகம்னு நினைக்கிறேன். I think so. அப்போவே வந்து கடைகளில் இப்படிலாம் கொடுப்பாங்க, கேட்டு வாங்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ இன்னுமே நீங்கள் கவனமாக கேட்டு வாங்கணும். கண்டிப்பாக இந்த குறிப்பு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு எந்த மாதிரியான புத்தகங்களில் நல்ல தெளிந்த சித்த வைத்தியர்கள் என்ன மாதிரியான குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னு செக் பண்ணிவிட்டு நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.